பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அரபி மதரசாக்களில் சென்று ஓத செல்வேன். அப்பமெல்லாம் பலகை தான், இந்த மாதிரி கித்தாப்புகள் நாங்கள் ரொம்ப குறவு. அதில் எழுதி எழுதி தருவாங்க, ஓதுவோம். அடுத்த அழிச்சு மாலா போட்டு அழிச்சு திருப்பி எழுதி தருவாங்க. இப்படி சிறு பிள்ளையில் ஓதும்போது எனக்கு உஸ்தாதாக இருந்தவர்கள் பீர் முஹம்மது என்கின்ற ஊசிலப்பை. நான் அவங்களுக்கு சொந்த ஊர் கல்லிடக்குறிச்சி. எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர்லேயே செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க மக்களெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. மிக மிக திறமையான ஒரு ஆசிரியர், அரபி பாடத்தை கற்றுக் கொடுப்பதில் சிறந்தவர், நல்ல ஒரு தக்குவாதாரி, ஈமான்தாரி. ஏன்னா அவர்கள் ஒரு பாடலை எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். அந்த பாடல் பெருமானார் மீது உள்ள பாடல். ஆஹ் அந்த பாடலை அதுல இருக்கக்கூடிய ஒரு நாலடி அவர்கள் சொன்னது, கடைசியாக வரக்கூடிய ரெண்டு அடிகள் நானே சேர்த்து கொண்டது. அதுவே அந்த பாடலை மக்களுக்காக இதன் மூலம் நான் பாடி இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இல்லல்லா நபி பெயரை சொல்வோம், இல்லல்லா நபி பெயரை சொல்வோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லா ஸலவாத்தின் மகிமை சகல பிணிகளும் காண பகமை தொல்லுலாகில கொண்ட உகமை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வறுமைத்தனங்கள் யாவும் போக்கும், வாழ்வும் பரக்கத்தும் மிக உண்டாக்கும், அருமை சுவன பதியில் சேர்க்கும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஞ்சனை சூனியம் அகல, வஞ்சனை சூனியம் அகல, வரிசை சலவாத்தை புகழ, சஞ்சலம் இல்லாது விலக, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குபிர்கள் உழண்டிட செய்திடும் தேவி, குவளைய தோரெல்லாம் புகழும் சஞ்சீவி, குறைஷி குல கொழுந்தெனும் மேதாவி, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சீரும் சிறப்புற செய்திடும் இந்த ஜெகத்தினில் வாழ்வை நீட்டிக்கும் வந்த பீர் முஹம்மதுர் ரசூலை தந்த, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹூவும் அவன் மலக்கும், அல்லாஹூவும் அவன் மலக்கும் அண்ணல் மீது பொழியும் சலவாத் அகமகிழ நாமும் மொழிவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணின் மணியாம் கருத்தின் தெளிவாம், கண்ணின் மணியாம் கருத்தின் தெளிவாம், கருணை கடலாம் காருண்ய நபியின் மீது நாமும் சலவாத் சொல்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணின் மணியாம் கருத்தின் தெளிவாம் கருணை கடலாம் காருண்ய நபியின் மீது நாமும் சலவாத் சொல்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லல்லா நபி பெயரை சொல்வோம், இல்லல்லா நபி பெயரை சொல்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். ஸல்லல்லாஹு அலா சய்யிதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா சய்யிதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா சய்யிதுனா முஹம்மத்.